நீதி கேட்டு போராடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல மறுக்கப்பட்ட நீதி என்ன? தமிழக வெற்றி கழகம் நீதிக்காக தான் போராடுறாங்களா, இல்ல இதுல அரசியல் இருக்கா?
இல்லை, திருமாவளவன் அவர்கள் இந்த அரசியலை ரொம்ப, ஏன்னா கஸ்டடி டெத் குறித்து விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ போராடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் கிடையாது, இந்தியாவிலேயே சொல்லலாம். ஏன்னா கஸ்டடி டெத்து, என்கவுண்டர் இதில் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய மக்களை மையமாக வைத்து விடுதலை சிறுத்தைகள் செயல்படுது. அது அவர்கள் சமூகம் மட்டும் பார்க்கல, பொதுவாக ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடி இருக்காங்க, இடதுசாரிகள் அதில் நின்றுருக்கிறாங்க. அவங்க எந்த கட்சியில், அதிமுக கூட்டணியில் இருக்கலாம், திமுக கூட்டணியில் இருக்கலாம், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகம் பாதிக்கக்கூடிய மக்கள் விடுதலை சிறுத்தைகள் சரி, இடதுசாரிகள் சரி. ஸோ அவர்கள் அந்த மக்களோட நிற்கிறவங்க. அதனால் இடதுசாரிகளை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் திமுகவோட இருக்கீங்களா பேசாதீங்க. யார் கூட்டணியில் இருந்தாலும் அவங்க போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வாச்சாத்தியில் நீதி பெற்று தந்தது இதே சிபிஎம் தான், இந்த கம்யூனிஸ்டுகள் தான் போராடி தந்தாங்க. அந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் நடத்தின ஸ்டேட் வயலன்ஸ்னு சொல்லி 10-11 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தது. அப்போல்லாம் அந்த கவர்மெண்ட் சொன்ன பதில் சாரிமா இல்லை, என்ன நீங்கள் போலீஸே பேசுறீங்க, பணத்துக்காக சும்மா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா, அந்த சாமானிய மக்களை பற்றி பேசியது அதிமுக அரசு. இவ்வளோ சொல்கிறாங்களே, நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு என்ன பண்ணீங்க, இதுக்கு ஏன் சாரி சொல்லலான்னு கேட்குறாங்களே. மெரினாவை அழகுபடுத்துகிறோன்னு சொல்லி மீனவர்களை கொலை செய்த போது MGR அரசு சாரிமா கேட்டதா? வால்பாறை தேயிலை தோட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் மீது தாக்கல் நடத்திய காங்கிரஸ் அரசு சாரிமா கேட்டதா? முதுகுளத்தூரில் கீழத்தூரில் வச்சு 6 பேரை கண்ணில் குட்டிய போது கக்கன் அரசு கேட்டதா? காமராஜர் அரசு கேட்டதா? அதாவது இந்த ஒரு சில இஷ்யூக்களை வச்சு நான் இவங்களெல்லாம் விமர்சிக்கிறேன் மட்டும் எடுத்துக்கூடாது. ஆனால் இதெல்லாம் விமர்சனங்களுக்குரியவை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த போலீஸ் அட்ராசிட்டி அப்படிங்கிறது, ஸ்டேட் வயலன்ஸுங்கிற கான்செப்ட் நடக்குது. ஏன்னா இந்த சிஸ்டம் மாற்றப்பட வேண்டியது. ஏடிஜிபி இந்த ஜெகன்மூர்த்தி கேஸில் ஒருத்தர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அடுத்த நாள் நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன? ஏடிஜிபி எப்படி நீங்கள் கைது செய்யலாம் கேட்டுச்சா இல்லையா? நான் கற்பனையாக பேசல, நடக்க போகிறது நடக்கிற ஆசையை நான் சொல்லலை, நான் ஒரு பத்திரிகையாளராக நடந்ததை கேட்குறேன். ஏடிஜிபி ஜெகன்மூர்த்தி சொந்த கார் அரசு வாகனத்தை பயன்படுத்தி நீங்கள் சிறுவனை கடத்திருக்கீங்களா அப்படின்னு வந்து அவரை விசாரணைக்கு அழைத்த போது ஏடிஜிபியெல்லாம் நீங்கள் கைது செய்வீங்களா என்று நீதிமன்றம் கேட்டபோது அதுக்கு பின்னால் எந்த அரசு இருந்தது? ஒன்றிய அரசின் அரசு இருந்ததுல. போலீஸ் கான்செப்ட் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு ஒன்றிய அரசும் பாஜகவும் எப்படி பயன்படுத்துது? உத்தரப்பிரதேசம் குஜராத்துக்கு பக்கத்தில் கூட வர முடியாது sir. State violence, atrocity, caste பார்த்து அடிக்கிறது, மதம் பார்த்து அடிக்கிறது, இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துலையும் குஜராத்லையும் நீங்கள் கஸ்டடி டெத்தெல்லாம் சர்வசாதாரணம். அந்த பல்வீர் சிங் பல்லு புடுங்கினதெல்லாம் ராஜஸ்தானில் ஒரு ஸ்டைல் சார். அது பல்ல புடுங்குற பாணிங்க நடந்து இங்கே அதிர்ச்சியானோம், அங்கே ஸ்டைல். இப்படிப்பட்ட பாஜகவையும் ஒன்றிய அரசையும் அந்த உள்துறை அமைச்சகத்தையும் ஒரு சிறு கேள்வி கூட கேட்காம இங்க சாரிமா கேட்கிற கவர்மெண்ட் நீங்க ஏன் செஞ்சீங்க? ஆனா இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து தேவப்பிரியனும் கண்டிக்கிறார். இப்போ இது வந்து செஞ்சது சரினோ, நீங்க இதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்லி தான் பேசுறாங்க, பொறுப்பேற்கணும்னு சொல்லி தான் நானும் கேட்கிறேன். ஆனால் இந்த சிஸ்டம் எங்கிருந்து தொடங்குது, உங்களுடைய கான்செப்ட் எங்கிருந்துலாம் வருது, அதை உடைக்காம நீங்க என்ன எப்படி பண்ண முடியும் தான் கேட்கிறேன். இது ஏதோ இது
இல்ல, இந்த போராட்டம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அதிமுக இடத்துக்கு நாங்க வந்துட்டோம், இந்த போராட்டத்தின் மூலமாக அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய குரலை எழுப்புகிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த போராட்டம் அது அரசியல், அதைத்தானே திருமாவளவன் சொல்றாரு. அதாவது பாரதிய ஜனதாவின் நோக்கமே இங்க வந்து திமுக வெர்சஸ் அதிமுக இருக்கக்கூடாது, ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கக்கூடாது, ரெண்டு திராவிட கட்சிகளையும் அழிக்கணும், இப்போதைக்கு அதிமுகவை முழுங்கணும். அதனால தான் இப்போ பாருங்க, விஜயோட ஸ்டேட்மெண்ட்டை அதிமுக ஆதரிப்பாங்க, ஆனால் அவங்க கூட்டணியில் இல்லை. விஜய் வளர்ந்து வருகிறான்னு பிஜேபியும் வலதுசாரிகளும் கொண்டாடுவாங்க, ஆனால் அவங்க பிஜேபியோட இல்லை.
புரியுதுங்களா? இதை திமுக தான் டார்கெட்டுங்கிற அந்த கான்செப்ட் அவங்களுடைய அரசியல்ல விஜய் ரெண்டாவது இப்படி பிஜேபி இங்க வர முடியாது. அதனால அதிமுக கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா அதிமுக பலவீனப்படுத்தி விஜயை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அது அவருடைய ஆசை, அந்த முயற்சி அவங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருமாவளவன் சொன்ன அந்த அரசியல் தான் இங்க சரி. இங்க நீங்க பேசியிருப்பது அக்கறையா அரசியலா, அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிற திருமாவளவன் சொல்லியிருப்பதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா அவர்கள் இந்த மாதிரியான அரசியலை முன்னெடுத்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதிரியான அரசியலில் அடி வாங்கி கொண்டிருப்பவர்கள், மிதி வாங்கி கொண்டிருப்பவர்கள், அடக்குமுறையை அனுதினமும் சந்தித்துக் கொண்டிருப்பவர். அவர் நேற்று வந்த அரசியல்வாதி கிடையாது. விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ நேற்று வந்தவங்க கிடையாது. அதனால அவர்களை பார்த்து நீங்க திமுக ஜாலரா அடிக்கிறீங்க, என்ன சேலம் பண்றீங்கன்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லை, தொழிலாளர்கள் சட்டங்கள் வந்து திமுக அரசு மோசமா போடுது, சிபிஎம் கட்சி அதுக்கு ஜாலரா அடிக்குதுன்னு சொல்றாங்க.
சரி
கார்ப்பரேட் கிரிமினல்னு சொல்லி இப்போ உள்ள அரசியல்வாதிகளை விட கார்ப்பரேட்டுகள் தான் வரணும். நான் ஒரு கார்ப்பரேட் கிரிமினல்ங்கிற கான்செப்டை சொல்லி இந்த மக்களிடம் கைத்தட்டு வாங்கினவங்க. அடித்தட்டு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய விலையில்லா அரசியை வந்து இதை ஒழிப்பு தான் என்னுடைய அரசியல்னு அண்ணா சாரே மோடி அரசியல் பேசினாங்க.
சரி
இவங்க பாலிடிக்ஸ் எல்லாமே பிஜேபி பாலிடிக்ஸ், அண்ணா சாரே பாலிடிக்ஸ் தான்.
சரி
இலவசங்கள் கூடாதுங்கிறது, போலீஸ் அட்ராசிட்டியை நியாயப்படுத்துறது, இது எல்லாமே பிஜேபி மாடல் தான். அதை ஆதரித்து தான் இவங்க சினிமாலையும் வசனம் பேசினாங்க. இப்பயும் அதே ஸ்கிரிப்டை தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
சரி, சுருக்கமாக நேரம் குறைவா இருக்கு.
பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு 2.84 இது கூட கொண்டு வந்தது டிஎம்கே தான்.
சரி
நான் முடிச்சுக்கிறேன் சார், முடிச்சுக்கிறேன், நான் முடிக்கல இன்னும். மார்ச் மாதம் பண்டாரன்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் ஆட்சியில் பங்கெடுத்தது வந்து திமுகவினர் தான்.
சரி
கோத்ராவை ஆதரிச்சது திமுக தான். வாஜ்பாய் கவர்மெண்ட் 5 வருஷம் இருக்கிறதுக்கு காரணம் திமுக தான். இன்னைக்கு பிஜேபி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்தது திமுக தான்.
சரி சரி சரி
செய்யறதா நீங்க செஞ்சுட்டு எல்லாத்தையும் நீங்க காவி பெயிண்ட் அடிக்காம போய் அறிவாலயத்துக்கு அடிங்க காவி பெயிண்ட், அதான் கரெக்டா இருக்கும்.
சரி. ஜெகதீஸ்வரன், அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வகையில் தான் இந்த போராட்டமே இருக்கு. அதனுடைய பேச்சும் திமுக விமர்சிப்பதற்கான நோக்கம் இதுதான், இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
இல்லைங்க, தவெக வந்து தொடங்கிய முதல் நாளிலிருந்து அரசியல் எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் ரெண்டு பேரை டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அது முதல்ல கூட விமர்சனம் வெளிப்படையாக பேரை சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னு இருந்துச்சு. மாநாட்டிலே அவர் சொல்லிட்டார், என்னோட அரசியல் எதிரி திமுக தான், திமுக எதிர்த்து தான் இருக்கும். அதில் என்னன்னா பல நேரங்களில் கேள்வி என்ன வருகிறதுனா, நீங்கள் திமுக தான் அதிகமாக விமர்சிக்கிறீங்க, பாஜக விமர்சிக்கிறது இல்லை அப்படி. நான் புரியல, அதிமுக விமர்சிக்கிறதே இல்லை, அது வேறு விஷயம், அது வேற டாபிக்.
அதிமுக விமர்சிக்கிறதுல, அதிமுகவையும் விமர்சிக்கிறது.
இது வந்து அந்த மாதிரி ஒரு நெரட்டிவ் இருக்கு. அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கான ப்ரையாரிட்டி இந்த எலெக்ஷன் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல். இன்னொன்று, பாஜக விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ரீதியாக இங்கே வந்து வாக்கு வங்கி ரீதியாக அரசியல் ரீதியாக பெரிய கட்சி அல்ல, விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்கிறோம். இன்னொன்று இல்லை, போராட்டம் செஞ்சிருக்காங்க. இப்போ வக்பு வாரிய மசோதா வரும்பொழுது அன்னைக்கு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் வந்து பல இடங்களில் வந்து போராட்டம் பண்ணாங்க. வக்பு வாரியத்தில் போய் அந்த வழக்கிலையும் இணைஞ்சுக்கிட்டாங்க. அந்த வழக்கிற்காக ஆதவ அர்ஜுனா பல நேரங்களில் பேட்டிலாம் கொடுத்தாருங்கிறத பார்க்கிறோம். அப்போ விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சித்து தான் இருக்காங்க. ஆனால் ப்ரையாரிட்டி வந்து திமுகவாக இருக்குது, திமுக தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்குது, அதனால் அதை நாங்கள் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு புள்ளியை நோக்கி போகிறாங்க. அதிமுக ரீப்ளேஸ் பண்ணுவாங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் சொல்லும் பொழுது இந்த களம் என்பது டிஎம்கே அகேன்ஸ்ட் டிவிகே அப்படிங்கிறத நோக்கி தான் போகணும்னு சொல்லி சொல்றார். அப்போ அந்த இடத்துல என்னன்னா அது முதலிடத்திற்கு தான் நான் குறி வைக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல இருந்து சொல்லிட்டு வர்றது. அப்போ ஆப்வியஸ்லி ஒருவேளை முதலிடம் கிடைக்காட்டி இரண்டாவது இடத்திற்கு வருவார்கள். அதனால அதிமுக பாதிக்கப்படக்கூடிய கட்சிகளாக இருக்கலாம். இன்னொன்று, இன்னைக்கு நீங்கள் வந்து இப்போ திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் கூட இன்னைக்கு ஒருவேளை அதிமுக போடல நினைச்சிருந்தாங்கன்னா மறுபடியும் இணைந்த அந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆனதுனால மக்களுக்கு என்ன சாய்ஸ்னா திரும்ப பாஜக போயிட்டாங்கப்பா, நம்ம பேசாம திமுகவே போட்டுடலாம் அப்படின்னு ஒன்று யோசிக்கலாம். இல்லை அவர்களுக்கு மாற்றாக விஜயோ சீமானோ இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ ஒருவேளை அதை யோசிக்கிற மக்கள் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு மொத்தமாக விஜய் அவர்களுக்கு போயிருந்தால் இரண்டாம் இடம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லை கடுமையாக இன்னைக்கு களத்திற்கு வந்தது போல் தொடர்ச்சியாக நான் களத்திற்கு வரப்போகிற சுற்றுப்பயணம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. சட்டமன்ற சுற்றுப்பயணம் போக போறோம்னு சொல்லி சொல்றாங்க, மக்களை போய் சந்திக்க போறேன்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒருவேளை இன்னைக்கு ஆரம்பிச்ச மாதிரி கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் களத்திற்கு செல்வார் என்றால் அவர் நினைத்தபடி அவர் முதலிடத்திற்கு கூட வரலாம். எனக்கு இந்த பாஜகவோட பி டீமா செயல்படுறார் அப்படிங்கிறதுல எனக்கு அதில் ஏற்பு இல்லை. ஏன்னா பல நேரங்களில் அவர் விமர்சித்து தான் இருக்கார். நான் பார்த்த வரைக்கும் பாஜகவையும் வந்து ஒரு கொள்கை எதிரியாகத்தான் அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள் நான் பார்க்கிறேன்.
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தில் மக்களை சந்தித்து கருத்து கேட்டார், தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிச்சார். இப்போ அந்த போராட்டத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் மீண்டும் அதே செயற்குழு கூட்டத்தில் நிலைப்பாடை சொல்கிறாங்க, நாங்கள் முதலமைச்சரை கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு 3 மாதங்கள் ஆயிடுச்சு. தமிழக வெற்றிக் கழகம் என்ன செஞ்சிருக்கு?
இல்லைங்க, நீங்க தமிழக வெற்றி கழகம் என்ன செஞ்சதுங்கிற தாண்டி அந்த இடத்துல அதுக்கப்புறம் பெரிய மூவ்மெண்ட் இல்லை. மக்களுடைய போராட்டம் டெய்லி டெய்லி நீங்க இரவு போராட்டம் ஒன்று பார்த்துருப்பீங்க.
இல்லை, மக்கள் போராட்டம் இருக்கு.
ஆயிரமாவது நாள் என்ன புரியல.
தமிழக வெற்றிக் கழகம் மக்களோடு இணைந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 3 மாத இடைவெளியில் ஒரு 4 நாட்களுக்கு முன்னதாக அந்த மக்கள் சுயமா நீதிமன்றத்தை அணுக தயாராகிறாங்க அப்படின்றதான் செய்தி.
ஆமா, இல்லை அதான் நீங்க
தமிழக வெற்றிக் கழகம் எந்த இடத்துல அந்த போராட்ட துணை நின்னுச்சு?
இல்லை அதாங்க 1000வது நாளே வந்து அவங்க தொடர்ச்சியாக டெய்லி நடந்த இந்த போராட்டத்தை அவங்க நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அவங்க நான் அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க அநேகமாக நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். ஏன்னா அதிகமான நீர்நிலைகள் இங்கே இருக்கின்ற காரணத்தினால நீதிமன்றம் எங்களுக்கு ஒருவேளை செவிசாய்க்கலாம், அதை நோக்கி நாங்கள் போகிறோம்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு நடுவில் வந்து தமிழக தலைவர் கூப்பிட்டு பார்த்தார். நீங்கள் அவர் பார்த்துருக்கலாம். நடுவில் வந்து அவங்களோட அலுவலகத்துக்கு, பனையூர் அலுவலகத்துக்கு கூப்பிட்டு அவங்கள பார்த்தாரு, ஜாக்டோஜியை பார்த்தாரு. அப்போ அவங்கள தொடர்ச்சியாக இருக்கார். நீங்கள் வந்து ஏதோ பனையூரில் கொடுத்த வாக்கை விஷயம்
இல்லை, அரசியல் ஆதரவு ஒரு புதிய கட்சியுடைய தலைவர் சந்திக்கிறார் அப்படின்றது ஃபைன், ஒரு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு. பட் சட்ட ரீதியான நடவடிக்கையோ அந்த அடுத்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான யுக்திகளையோ தமிழக வெற்றிக் கழகம் என்ன செஞ்சது?
இல்லை, அப்போ சொல்கிறேன் இல்லைங்க, ஒரு மீட்டிங் நடந்துச்சு. நீங்கள் அந்த மீட்டிங்கில் வெளிப்படையாக என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது அறிக்கையாக வந்துச்சு. இந்த மாதிரி அவங்க சந்திச்சிருக்காங்க, அவங்களுக்கு எப்பயும் நாங்கள் கூட நிற்போம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த செயற்குழு கூட்டத்திலையும் ஒரு தீர்மானமாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது கன்சிஸ்டண்டாக பண்ணுறாங்க தானே சொல்லி சொல்லுவேன். இல்லை அதை ஒரு நாள் போட்டு போயிட்டு வந்துட்டாருப்பா, அதை விட்டுட்டாருன்னு சொல்லணும். அது தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறாரு. அந்த விமானம் அமைய விடாமல் நான் பார்ப்பேன்னு சொல்லி சொல்றாரு. தேவைப்பட்டால் நான் வந்து தலைமைச் செயலகத்துக்கு முதலமைச்சரை பார்க்க வருவேன்னு சொல்லி சொல்றாரு.
சரி
அதில் கன்சிஸ்டண்டாக தான் இருக்கார் நான் பார்க்கிறேன்.
சரி சரி. சிவபிரியன், இந்த ஒரு போராட்டத்தின் மூலமாக அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு குரல் இங்கே எழுது, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த ஒரு போராட்டம் விஜய்க்கான ஒரு பெரிய எழுச்சியை கொடுக்குமா?
இல்ல, யாருமே இங்க பேசினவங்க அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்கன்னு சொன்ன ஒரு தீர்க்கமா சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, என்னை உட்பட. அதுதான் விஜய் அவர்களுடைய இலக்கு. அவர் ஃபர்ஸ்ட் வரணும்னா வருவாரு, ஃபர்ஸ்ட் வர முடியலன்னா ரெண்டாவது வர்றதுக்காக ட்ரை பண்ணுவாருங்கிறது. அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றதுங்கிறது வந்து அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. இன்னைக்கு கூட அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட நீங்க 30% இல்லைன்னு யாராவது இங்க சண்டை போட்டாலும் கூட 25% அதிமுக கிட்ட இருக்கு. அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 20ல இருந்து 30% ஓட்டு இருக்கிறதுனாலதான் பிஜேபி வந்து எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து வேற வழி இல்லாம எப்படியாவது ப்ரெஷரைஸ் பண்ணியாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு தான் அந்த கூட்டணியை வச்சிருக்காங்க. அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
இல்ல, அதே நேரத்தில் இதுவரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தமிழக வெற்றி கழகத்திற்கும் தொடர்ச்சியா அழைப்பு இருக்கே.
எந்த திராவிட இல்ல, அதுதான் விஷயம் என்னன்னா, அதிமுகவும் பாஜகவும் தான் விஜய் அவர்களை அழைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர விஜய் அவர்கள் வந்து எங்கேயுமே வந்து நான் பாஜகவோடு கூட்டணி வைப்பேன் இல்ல அதிமுகவோடு கூட்டணி வைப்பேன்னு கூட அவர் சொல்லல. அவர் ரொம்ப வெளிப்படையா என்னை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் அதிமுக இது வந்து கூட்டணி வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா பேசிக்கலா அவர் வந்து அதிமுகவுக்கு இருக்கிற ஓட் பேங்கை வந்து அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. அந்த ஓட் பேங்க் வந்து அவர் வந்து அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்க, ஆன்டி டிஎம்கே ஸ்டாண்டு நான் ஸ்ட்ரைடண்டா எடுத்தேன்னா அவங்க வருவாங்கிறதுனால தான் அதிமுகவை விஜய் அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணாம இருக்கிறாருங்கிறத நான் நினைக்கிறேன். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத ஒரு சில அதிமுக தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு விஜய்க்கு சப்போர்ட்டிவா பேசுற மாதிரி பேசுறாங்க. அது வந்து அவங்களுக்கு கவுண்டர் ப்ரொடக்டிவா தான் ஆக போகுது. விஜய் அவர்கள் வந்து விஜயினுடைய அரசியல் எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பிரதான எதிரியாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் அவர் வந்து அவருடைய அரசியல் பயணத்தை வந்து முதல்ல இருந்து அவர் கட்டமைச்சிருக்கிறார். அது 2026 தேர்தலில் நடக்குமா, 31 தேர்தலில் நடக்குமா, 36 தேர்தலில் நடக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா விஜயோட அரசியல் வந்து திமுகவுக்கு பிரதான எதிரியாக மாறுவதற்கான ஒரு அரசியல் பயணமா தான் அது இருக்க போகுது. அதற்கான ஒரு இண்டிகேஷன்ஸ் தான் விஜய் அவர்கள் கொடுக்கிறார். ஆனா அதிமுகவை ரீப்ளேஸ் பண்றது வந்து அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது டிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் லெவல் அந்த ஸ்ட்ரென்த்ல இருந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 30% வாக்குகள் உள்ள ஒரு கட்சியை ஒரு எலெக்ஷன்ல நீங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணிட முடியுங்கிறத வந்து நான் ஏத்துக்கலாம்.
சரி
அப்படி ரீப்ளேஸ் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு 30% உள்ள கட்சியை ரீப்ளேஸ் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு ரெவல்யூஷனா தான் இருக்கணும், அது எலெக்ஷனா இருக்காது.
சரி, இந்த இறுதி கருத்தா எடுத்துக்கிறேன். சரி, ஓகே, பாயிண்ட் டேக்கன். இந்த தலைப்பை ஒட்டிய கேள்வியை மக்கள் மன்றத்தில் முன் வச்சிருந்தோம். மக்கள் என்ன தீர்ப்பளிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். லாக்அப் மரணங்களை கண்டித்து விஜய் தலைமையில் நடைபெற்ற போராட்டம் அக்கறையா அரசியலா அப்படின்ற ரெண்டு கேள்வியை முன் வச்சிருந்தோம். அக்கறை என்று 23% பேரும், அரசியல் அப்படின்னு 77% பேரும் வாக்களிச்சிருக்காங்க. வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு மிக்க நன்றி.
யோசிக்கிறீங்க.
sollathigaram.
முதல் முறை வீடு வாங்குவோர் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து 90% சேமிப்பு பணத்தை முன்பணமாக எடுக்கும் வகையில் விதிகளை மத்திய அரசு திருத்தியுள்ளது.